ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் மரம் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதில் ஒரே நேரத்தில் பழம் கொட்டி தீத்துருங்க. அதில் கொஞ்சம் பழத்தை என் ஃப்ரெண்டு ரமாவுக்கு கொடுக்கலான்னு எடுத்துகிட்டு போனேன் அவங்க வீட்டுக்கு. அவங்க வயலில் விளைஞ்ச கம்பு, கேழ்வரகு, முத்துச்சோளம் மூணையும் போட்டு அரைச்சி மாவாக்கி வச்சுருந்தாங்க. நான் கம்பை தனியாக அரைச்சிருக்கேன், கேழ்வரகை தனியாக அரைச்சிருக்கேன். ரெண்டையுமே தனித்தனியாக தான் நான் கூழாக்கி குடிச்சிருக்கேன். எல்லாத்தையும் முத்துச்சோளத்தையும் போட்டு நான் இன்ன வரைக்கும் அந்த மாதிரி குடிச்சதில்லை. அதனால் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் நீ செஞ்சு பாரு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னான். ப்ராப்பராக எப்பயுமே களி கிண்டுறவங்க முன்னாடி நாளே அந்த மாவை புளிக்க வச்சு அடுத்த நாள் கிண்டுவாங்க. எனக்கு அந்த மாதிரி கிண்ட தெரியாது. நான் ஒரு கிளாஸ் மாவு எடுத்தேன்னா அது கூட ஒரு 6 கிளாஸ் தண்ணி சேர்த்து கல்லுப்பும் போட்டு கையிலேயே நல்லா கரைச்சிருவேங்க, கட்டி இல்லாமல். இந்த களி கிண்டுறதை நான் குக்கரில் தான் செய்வேன். அதை அப்படியே அடுப்பில் ஏற்றி அதை கிண்ட ஆரம்பிப்பேன். கொஞ்சம் கட்டியாக தான் ஆகும், இருந்தாலும் மேக்ஸிமம் கட்டி வராமல் நம்ம நல்லா கிண்டிக்கணும். அதை நல்லா கிண்ட ஆரம்பிக்கும் போதே அதோட நிறம் மாற ஆரம்பிக்கும். அதுதான் பதம். கொஞ்சம் வந்து தயிர் பதத்துக்கு வந்துடும். வந்தோடனே அதை நல்லா சிம் பண்ணிட்டு மூடியை போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுருவேன். குக்கர்லேயே பாருங்கள், உப்பு போட்டு கரைச்சி அப்படியே அடுப்பில் வச்சுட்டேன். குக்கர் பாத்திரம் நல்ல வெயிட்டாக இருக்குங்க, அதனால நல்ல சூடு தாங்கும். அதனால் ஓரளவுக்கு தயிர் பதம் வந்த உடனே நீங்கள் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் அப்படியே தம் போடுற மாதிரி போட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த குக்கர் பாத்திரத்தோட சூட்லேயே உங்களுக்கு நல்லா வெந்துடும். நைட்டு நம்ம சூடாக வடித்த சோறு இருந்து சாப்பிட்டுட்டு மிச்சம் ஏதாவது சோறு இருந்ததுன்னா இது கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு எல்லாம் இலகி ஒன்றா வரும் பார்த்தீங்களா, கொஞ்சம் தள தளன்னு. அப்போ அந்த சாப்பாடையும் ஒன்றா சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி அப்படியே மூடி போட்டுருவாங்க. அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கேமராவை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையிலே கிண்டுறனால கொஞ்சம் கட்டிப்பட்ட மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் நார்மலாக குக்கரை பிடிச்சிட்டு நல்லா கை விடாமல் நம்ம கிண்டும் போது கட்டியே இல்லாமல் நல்லா திரண்டு வந்துடும். ஒரு கையில் கேமராவை பிடிச்சிக்கிட்டு ஒரு கையிலே நான் கிண்டுனனால கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சுங்க. அதை நல்லா நம்ம மேக்ஸிமம் எந்த அளவுக்கு அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட முடியுமோ உடச்சி விட்டுற வேண்டிதான். ஆரம்பத்துலலாம் நான் கூழே சாப்பிட மாட்டேன், எனக்கு கூழ் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் எங்கள் பெரியக்கா வீட்டில் அவங்க சூப்பராக கிண்டுவாங்க. அது எனக்கு கம்பல் பண்ணி கொடுப்பாங்க, சும்மா ஒரு கிளாஸ் குடி, அது ரொம்ப நல்லது அப்படின்னு. நான் குடிக்கவே மாட்டேங்க. நீ ஒரே ஒரு வாய்னாச்சும் சும்மா ஒரு வாய் குடி போதும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி கொடுத்தாங்க. அதை அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு நல்லா பழகிடுச்சுங்க. அந்த டேஸ்ட் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பாக இருந்தாலும் ரொம்ப ஆசையோடு குடிக்கிறேன். எங்கள் வீட்டில் நைட்டு இப்போ வடித்த சோறு தான், அதில் மிச்சம் இருந்துச்சு. அதையும் இதோடையே போட்டு அப்படியே ஒரே கிண்டா கிண்டி வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் மோர் ஊற்றி வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நறுக்கி போட்டு நீங்கள் கரைச்சி ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
கிராமத்துலலாம் நல்லா திரண்டு நல்லா வெந்து வந்துடும் பாருங்க. அதுக்கப்புறம் சும்மா தண்ணியில் நனைச்சிட்டு அப்படியே சுட சுட வந்து அப்படியே கையிலே உருட்டி உருட்டி தண்ணிக்குள்ளே போடுவாங்க. அது மண் சட்டியாக தாங்க இருக்கும். அடுத்த நாள் காலையில் அது நல்லா சில்லுன்னு இருக்கும் அந்த மண் சட்டியில் வச்சதுனால. அதில் நீங்கள் மோரை ஊற்றி இந்த மாதிரி வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சிலருக்கு பச்சை மிளகா பிடிக்கும்னா அதை கூட நறுக்கி போட்டுக்கலாம். போட்டு நீங்கள் கரைச்சி குடிச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. இதை தொட்டுக்கிறதுக்கு கொத்தவரங்காய் வத்தல் போட்டுங்க சாப்பிட்டீங்கன்னா, இல்லை மோர் மிளகாய் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். அதே மாதிரி மாங்காய் ஊறுகாவும் இதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். புளி மிளகான்னு சொல்லுவாங்கங்க. நல்ல புளியை கொதிக்க வச்சு அதில் பச்சை மிளகாயை போட்டு வச்சுருப்பாங்க. அதுவும் இதுக்கு அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் இப்போ காலையில் காலையில் இதை தான் சாப்பிட்றோம். உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.